வருத்தங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற கொஞ்ச நேரம் மனமகிழ்ச்சியாக இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நெருக்கத்தின் எல்லை புரிந்தவர். ஹல்லேலூயா. எத்தனையோ நெருக்கமான சூழ்நிலைகளில் அவன் பெருக்கத்தை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனையோ சூழ்நிலைகளில் நெருக்கமான சூழ்நிலை, அடுத்து முன்னேற முடியுமோ அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலைகளில் தேவன் நமக்கு அதிசயமான காரியங்களை செய்கிறவராய், நம்ம முன்னேற செய்கிற காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அப்படியே கைகளை தட்டி கொண்டு வைத்து என்று தாவீது சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அநேக நேரங்களில் எத்தனையோ காரியங்களில் என்னுடைய சாட்சி சொல்ல போனால், சின்ன வயசுலேருந்து அநேக நெருக்கப்பட்டேன். அநேக காரியங்களில் அநேக சோதனைகளில் நெருக்கப்பட்டு ரொம்ப துன்பு, ரொம்ப கஷ்டங்களுக்குள்ளாக போனேன். ஆனால் ஆண்டவர் விசாலமான வழியை எனக்கு உண்டு பண்ணினார். ஆமென். இன்னும் அநேக நெருக்கமான சூழ்நிலைகளை வந்திருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், இன்றைய நாட்களில் உங்களுக்கு விசாலமான காரியத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. எல்லா கால்களை தட்டி பாடுவோம்பா. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க நல்ல சத்தமாய். ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. அநேக நேரங்களில் வியாதியான நேரங்களில், அநேக வியாதி நேரங்களில் கர்த்தர் நமக்கு விடுதலை தருகிறவராக இருக்கார். நான் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில் இருக்கேன்னு சொல்லி உள்ளத்தினால சொல்லுங்க. வியாதியே வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. வியாதியே வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க சத்தமாய். ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில் இருக்கேன்னு சொல்லுகிறவர்கள்.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும்,
நான் உங்க தோளில. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க நெருக்கத்தின் எல்லை புரிந்தவர், என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவர். நெருக்கத்தின்
எல்லை புரிந்தவரே,
விசுவாசமுள்ள ஜெபம்
என்னை நெருங்க விடாமல்
ஆசீர்வதிப்பவர். ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் சந்தோஷமாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தீபலதரமா. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஹல்லேலூயா. சத்தத்தையே காணுமே. ஆமா, எத்தனை பேர் வாழ்க்கையில விசாலமான வழியை உண்டு பண்ணியிருக்கிறாய்? கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்களேன். எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கார் ஆண்டவர்? எத்தனை பேருடைய வியாதி ஆண்டவர் குணமாக்கியிருக்காய்? எத்தனை பேருடைய சோதனைகளை ஆண்டவர் கூட இருந்திருக்கிறாய்? அப்போ சோர்ந்து போய் ஆண்டவரே அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. ஆ, நல்லா சத்தமாக பாடணும், சரிங்களா? ஓகே. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க
தோளிலே.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான்
உங்க தோளிலே.
நெருக்கத்தின் எல்லை புரிந்தவர்.